நரம்பு தசைநார் மூச்சுப் பயிற்சி. நிலை ஒன்று. முதலில் வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொள்ளவும். கையின் ஆட்காட்டி விரலையும் பெருவிரலையும் வளையம் போல இணைத்து மற்ற விரல்களை விரித்த நிலையில் சின்முத்திரையில் வைத்துக் கொள்ளவும். சின்முத்திரையில் சேர்த்து கொண்டுள்ள விரல்களை தொடை மடிப்பிலும் கட்டை விரல்கள் அடிவயிற்றுப் பகுதியை அழுத்துமாறும் இடையில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
மற்ற மூன்று விரல்களையும் தொடையின் மீது வைத்துக் கொள்ளவும். மெதுவாக ஆனால் ஆழமாக மூச்சை உள்ளே இழுக்கவும். பிறகு மூச்சை மெதுவாக வெளியே விட்டவாறு முன்புறம் குனியவும். குனியும் போது தலை, கழுத்து, முதுகெலும்பு மூன்றும் நேராகவே இருக்க வேண்டும். இடுப்பை உயர்த்தக்கூடாது. பிறகு மூச்சை உள்ளுக்கு இழுத்த வண்ணம் உடலை நேராக நிமிர்த்தவும். இதுபோல ஐந்து முறை செய்யவும்.
நிலை இரண்டு. வஜ்ராசன நிலையிலேயே அமர்ந்து கொண்டு இரண்டு கை பெருவிரல்களையும் உள்ளங்கையில் வைத்து மற்ற விரல்களை உள்நோக்கி மடக்கி வைத்துக் கொள்ளவும். மற்ற நான்கு விரல்களைக் கொண்டு கைகளை மூடிக்கொள்ளவும். மூடிய கைகளை சேர்த்து தொப்புளுக்கு கீழே அடிவயிற்று பாகத்தில் வைத்துக் கொள்ளவும். புறங்கைகளை தொடையில் வைத்து அடிவயிற்றை அழுத்திய நிலையில் முன்போலவே மூச்சை வெளிவிட்டுக் கொண்டே குனியவும். மூச்சை உள்ளே இழுத்தவாறு மேல் நோக்கி முடிந்தவரை நிமிரவும். இதுபோல ஐந்து முறை செய்யவும். இந்த இரண்டு நிலைகளிலும் வரும் வளைவுகள் இடுப்புக்கு மட்டும்தான். தலை குனியவே கூடாது, நிமிரவும் கூடாது.
நிலை மூன்று. சாதாரணமாக சுகாசன நிலையில் சமணமிட்டு அமரவும். வலது உள்ளங்கையால் தொப்புளை மூடிக்கொள்ளவும். இடது முன்கையும் புஜமும் மார்பை அழுத்தியவாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இடது கைவிரல்களால் வலது காதை தொட்டவாறு வைத்துக் கொள்ளவும். முதுகெலும்பு நேராக இருக்க வேண்டும். முகமும் நேராக இருக்க வேண்டும். இந்த நிலையில் அசையாமல் உட்கார்ந்து கொண்டு நிதானமாகவும் ஆழ்ந்தும் ஐந்து முறை மூச்சை இழுத்து விடவும். இந்த பயிற்சியில் வலது பக்க நுரையீரல் நன்கு விரிவடைவதை உணரலாம்.
நிலை நான்கு. இப்போது கடந்த பயிற்சியையே கைகளை மாற்றிச் செய்யவும். இடது உள்ளங்கை தொப்புளிலும் வலது கைவிரல்கள் இடது காதை தொட்டவாறும் இருக்கட்டும். பின்பு மூச்சை நிதானமாக ஐந்து முறை ஆழ்ந்து இழுத்து வெளிவிடவும். இந்த பயிற்சியில் இடது பக்க நுரையீரல் நன்கு விரிவடைவதை உணரலாம்.
நிலை ஐந்து. வலது காதை இடது உள்ளங்கையை கொண்டும் இடது காதை வலது உள்ளங்கையை கொண்டும் மூடிக்கொள்ளவும். முழங்கைகள் இரண்டும் மார்பை அழுத்தியவாறு இருக்கட்டும். உடல் நேராக இருக்க வேண்டும். இந்நிலையில் ஐந்து முறை மூச்சை நிதானமாக ஆழ்ந்து இழுத்து வெளிவிடவும். இந்த பயிற்சியினால் நுரையீரலின் பின்பகுதி நன்கு விரிவடைவதை உணரலாம்.
நிலை ஆறு. வலது காதை வலது உள்ளங்கையை கொண்டும் இடது காதை இடது உள்ளங்கையை கொண்டும் கைகளை விரித்த நிலையில் மூடிக்கொள்ளவும். அதாவது கை விரல்கள் பிடரியில் வந்து சேரும். பிறகு ஐந்து முறை மூச்சை நிதானமாக ஆழ்ந்து இழுத்து வெளிவிடவும். இப்பயிற்சியில் நுரையீரலின் முன்பகுதியும் கீழ்ப்பகுதியும் விரிவடைவதை உணரலாம்.
நிலை ஏழு. முதலில் கண்களை மூடிக்கொள்ளவும். பின் இடது உள்ளங்கையால் இடது கண்ணையும் வலது உள்ளங்கையால் வலது கண்ணையும் மூடிக்கொள்ளவும். இந்நிலையில் ஐந்து முறை மூச்சை நிதானமாக ஆழ்ந்து இழுத்து வெளிவிடவும். இப்பயிற்சியின் போது நுரையீரலின் மேற்பகுதி நன்கு விரிவடைவதை உணரலாம்.
நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியின் இந்த ஏழு நிலைகளிலும் மூச்சை இழுத்த பிறகோ விட்ட பிறகோ மூச்சினை நிறுத்தக்கூடாது என்பது முக்கியம்.
நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியின் நன்மைகள்.
அடிவயிற்று பகுதி சுறுசுறுப்படைகிறது.
பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வர தொந்தி குறைய வாய்ப்பு உள்ளது. குடல் பகுதிகளின் இயக்கம் சீரடைகிறது.
சுவாசப்பையின் ஒவ்வொரு பகுதியும் நன்கு விரிவடைவதால் அதன் ஒவ்வொரு சிற்றறையிலும் காற்று புகுந்து சுவாசப்பையின் இயக்கம் சுறுசுறுப்படைகிறது. உடலில் உள்ள எல்லா செல்களுக்கும் போதுமான அளவு பிராணவாயு கிடைக்கிறது.
தொடர்ந்து செய்து வரும்போது நுரையீரலின் காற்று உட்கொள்ளும் திறன் சாதாரண நிலையிலும் அதிகமாகி சுவாசப்பையில் பிராணவாயு அதிகரித்து அதனால் இரத்தம் சுத்தமாகிறது. எனவே உயிர் சக்தி பெருகுகிறது.
இந்த நரம்பு தசைநார் சுவாச பயிற்சி முறையில் உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து சுரப்பிகளுக்கும் பிராணவாயு சென்று சேர்கிறது.
ஆஸ்துமா, கீழ்வாயு, மறதி, சோம்பல், அடிக்கடி சளி பிடித்தல், சைனஸ் தொந்தரவு முதலியன நீங்கும்.
நாள் முழுதும் வேலை சோர்வே இருக்காது.
நரம்பு மண்டலம், காற்று மண்டலம், தசை மண்டலம் இவற்றில் உள்ள நோய்கள் நீங்கும்.
உயிர் சக்தி பெருகுவதன் விளைவாக தலைவலி, உறக்கமின்மை, ஆஸ்துமா போன்ற சுவாசப்பாதை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் குணமாகின்றன.
மனநோய், கால் கை வலிப்பு போன்ற நோய்கள் கூட குணமடையும்.
பள்ளி மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் கிரகிக்கும் திறன், பதிவு கொள்ளும் திறன், நினைவுகூரும் திறன் ஆகியவை அதிகரித்து படிப்பது எளிதாகி தேர்வுகளில் மதிப்பெண் கூடும்.
மாணவர்களிடத்தில் ஒழுக்க மேம்பாடு இயல்பாகவே உருவாகும்.
கண் பயிற்சி. ஒரு விரிப்பின் மீது வஜ்ராசனத்தில் வசதியாக உட்கார்ந்து கொள்ளவும். இரண்டு கை பெருவிரல்களை மேல் நோக்கியவாறு இணைத்து வைத்துக்கொண்டு மற்ற விரல்களை கோர்த்து கொள்ளவும். கண் மட்டத்திற்கு சற்று கீழாக கைகள் இருக்கட்டும். முழங்கைகளை மடித்துக் கொள்ளவும்.
நிலை ஒன்று. பெருவிரல் நகங்கள் சேரும் இடத்தில் பார்வையை நிலையாக வைத்துக் கொள்ளவும். கைகளை வலது கோடி வரைக்கும் பின் இடது கோடி வரைக்கும் அரைவட்டம் போல கொண்டு செல்லவும். இந்த அசைவானது கழுத்துக்கும் லேசான அசைவை தரும். இப்பயிற்சியின் போது கண்கள் போகும் வாட்டத்தில் தலையை கூடவே கொஞ்சம் திருப்பலாம். தலையை முற்றிலுமாக பக்கவாட்டில் திருப்பக்கூடாது. பயிற்சியின் போது கண்கள் வலது கோடிக்கும் இடது கோடிக்கும் செல்ல வேண்டும். இதுபோல ஐந்து முறை செய்யவும்.
நிலை இரண்டு. இரண்டு கைகளையும் கோர்த்து தொடை மீது வைத்து மேல் நோக்கி பெருவிரல் நகத்தின் மேல் பார்வையை நிலையாக வைத்துக்கொண்டு தலைக்கு நேர் மேலேயும் கீழே தொடை வரையிலும் கைகளை கொண்டு வரவும். தலையை லேசாக அசைக்கலாம். கண்கள் மேல் கோடிக்கும் கீழ்கோடிக்கும் செல்ல வேண்டும். இதுபோல ஐந்து முறை செய்யவும். முதல் இரண்டு நிலைகளை நினைவில் கொள்வதற்கு கூட்டல் குறியை உருவகப்படுத்திக் கொள்ளலாம்.
நிலை மூன்று. தொடைக்கு கீழே பெருவிரல் நகத்தின் மேல் பார்வையை நிலையாக வைத்துக்கொண்டு இடது தொடையிலிருந்து உடலுக்கு மூலை வாட்டமாக கைகளை வலது தோள்பட்டை நோக்கி தலைக்கு மேலாக உயர்த்தி கொண்டு செல்லவும். பின் கீழே கொண்டு வரவும். கழுத்து லேசாக அசைய வேண்டும். கண்கள் கீழ் இடது கோடிக்கும் மேல் வலது கோடிக்கும் செல்ல வேண்டும். இதுபோல ஐந்து முறை செய்ய வேண்டும்.
நிலை நான்கு. இதனை கடந்த பயிற்சியில் செய்ததற்கு எதிராக எதிர் திசையில் செய்ய வேண்டும். பெருவிரல் நகத்தின் மேல் பார்வையை நிலையாக வைத்துக்கொண்டு கைகளை வலது தொடைக்கு கீழே பக்கவாட்டிலிருந்து இடது தோள்பட்டையை நோக்கி தலைக்கு மேலாக கொண்டு செல்லவும். மீண்டும் வலது தொடை நோக்கி கீழே கொண்டு வரவும். கழுத்து லேசாக அசைய வேண்டும். இதுபோல ஐந்து முறை செய்ய வேண்டும். நிலைகள் மூன்று நான்கை நினைவில் கொள்ள பெருக்கல் குறியை உருவகப்படுத்திக் கொள்ளலாம்.
நிலை ஐந்து.
பெருவிரல் நகத்தின் மேல் பார்வையை நிலையாக வைத்துக்கொண்டு மூடிய கைகளை கடிகாரமுள் சுற்றுவது போல வலச்சுழல் வட்டப்பாதையில் சுற்றவும். எந்த அளவு பெரிய வட்டமாகச் சுற்ற இயலுமோ அந்த அளவு பெரியதாக செய்யலாம். இப்பயிற்சியின் போது கண் அதன் ஓரம் முழுவதும் வட்டமாகச் சென்று வரும். இதுபோல ஐந்து முறை சுற்றவும்.
நிலை ஆறு. கடந்த பயிற்சியில் செய்தது போலவே எதிர் திசையில் கடிகாரமுள் சுற்றும் திசைக்கு எதிராக இடச்சுழல் வட்டப்பாதையில் ஐந்து முறை சுற்றவும். கண்கள் கடந்த பயிற்சியைப் போலவே சுழன்று வரும். நிலைகள் ஐந்து ஆறை நினைவில் கொள்ள வட்டத்தை உருவகப்படுத்திக் கொள்ளலாம்.
நிலை ஏழு. மூடிய கைப்பெருவிரல் நகத்தின் மேல் பார்வையை வைத்துக்கொண்டு மூக்குக்கு மூன்று அங்குல தொலைவில் முகத்திற்கு அருகாமையில் வைத்துக் கொள்ளவும். பிறகு கைப்பெருவிரல் நகத்தின் மேல் பார்வையை வைத்துக்கொண்டு கையை முழுவதுமாக நீட்டவும். பார்வையை நகத்தின் மேலேயே வைத்தவாறு முன்னும் பின்னுமாக கைகளை நீட்டவும் மடக்கவும் வேண்டும். ஐந்து முறை இதுபோல செய்யவும். முடிந்த பின் கண்களை மூடி உள்ளங்கைகளால் அந்தந்த கண் மீது வைத்து சுமார் ஒரு நிமிடம் கண் பொத்துதல் செய்ய வேண்டும்.
கண் பயிற்சியினால் ஏற்படும் நன்மைகள்.
கண்மணி என்னும் பாப்பாவை சுற்றியுள்ள தசைகளை இப்பயிற்சி இயங்கச் செய்வதால் கண்ணிலுள்ள லென்ஸின் வடிவம் சீராகிறது. இதன் மூலம் கண் பார்வை மேம்படும்.
தொடர்ந்து செய்து வந்தால் கண்ணாடி அணிந்தவர்களுக்கு கூட கண்ணாடி தேவையில்லாமல் போய்விடும்.
கண் நோய்கள், வலி, எரிச்சல் வராமல் தடுத்து குணப்படுத்தும்.
கபாலபதி. இப்பயிற்சியை தொடங்கியதிலிருந்து முடிக்கும் வரை மூல பந்தத்திலேயே இருக்க வேண்டும். சுகாசன நிலையில் நேராக உட்கார்ந்து கொள்ளவும். இடதுகை பெருவிரலால் மூக்கின் இடது துவாரத்தை அடைத்துக் கொண்டு வலது துவாரத்தின் வழியாக முதலில் மூச்சை வேகமாக வெளியே விட வேண்டும். அதே துவாரத்தின் வழியே மூச்சை உள்ளே இழுத்துக் கொள்ள வேண்டும். பிறகு அதை ஆள்காட்டி விரலால் அடைத்துக் கொண்டு இடது துவாரத்தின் வழியாக மூச்சை வேகமாக வெளியே விட்டு வேகமாக உள்ளே இழுக்கவும்.
தொடர்ந்து இதுபோல மாற்றி மாற்றி பத்து முறை செய்ய வேண்டும். சுமார் ஒரு நிமிடம் ஓய்வுக்கு பின்னர் மேலே விவரித்தபடி பத்து முறை பயிற்சி செய்ய வேண்டும். இதுபோல மூன்று முறை செய்ய வேண்டும். இந்த பயிற்சியின் போது மூச்சை உள்ளே ஒரு கணமும் நிறுத்தி வைக்க வேண்டியதில்லை. மூச்சை வெளியே விடும்போது சற்று வேகமாக விட வேண்டும்.
வாய் வழியாக மூச்சை இழுக்கவோ விடவோ கூடாது. உயர் இரத்த அழுத்தம், குடல் இறக்கம், இதய நோய் உள்ளவர்கள் இப்பயிற்சியை செய்ய வேண்டாம்.
கபாலபதியினால் ஏற்படும் நன்மைகள்:
சைனஸ் தொந்தரவுகள் நீங்கும்.
ஈஸ்னோபோலியோ நோய் நீங்கும்.
மூச்சுக்குழல் மற்றும் நுரையீரல்களில் படிந்திருக்கக்கூடிய தூசி முதலிய வேற்றுப் பொருட்கள் வெளியேறும்.
உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பு வரும்.
மூளைக்கு ரத்தம் நன்கு பாயும்.